வாசிக்கும்படியாக தெரிந்து கொண்ட வேத பகுதி தானியேலுடைய புஸ்தகம் 5வது அதிகாரம் அவருடைய 24 28 வரைக்கும் வாசிங்க.
அப்பொழுது அந்த கையுறுப்பு அவரால் அனுப்பப்பட்டு இந்த எழுத்து எழுதப்பட்டது. எழுதப்பட்ட எழுத்து என்னவென்றால், மெனே மெனே தெக்கேல் உப்பார்சின் என்பதே. இந்த வசனத்தின் அர்த்தமாவது, மெனே என்பதற்கு தேவன் உன் ராஜ்யத்தை மட்டியிட்டு அதற்கு முடிவுண்டாக்கினார் என்றும், தெக்கேல் என்பதற்கு நீ தரசிலே நிறுத்தப்பட்டு குறைய காணப்பட்டாய் என்றும், பாரேஸ் என்பதற்கு உன் ராஜ்யம் பிரிக்கப்பட்டு மேதியருக்கும் பெர்சியருக்கும் கொடுக்கப்பட்டது என்றும் அர்த்தமாம் என்றான்.
மெனே மெனே தேகேல் பார்சின் அப்படிங்கக்கூடிய ஒரு வார்த்தையை குறித்து வேதம் சொல்லுது. தேவ சமூகத்தில் ஒரு கை உறுப்பு கடந்து வருது. அப்ப இந்த இடத்தில் தேவனுடைய கரம் வந்து எழுதுது. அந்த எழுதின வார்த்தைகள் மெனே மெனே தேக்கேல் பார்சின் என்கிற 4 பதங்கள் அங்கு எழுதப்படுது. சரி, இப்போ 4 வார்த்தை எழுதப்பட்டுச்சு. இதுல என்ன பிரச்சனை? ராஜா எழுதப்பட்டதை பார்த்துட்டாரு. ஆனா ராஜாவால வாசிக்க முடியல. காரணம், எழுதப்பட்டது எபிரேயத்தில், ராஜாக்கு எபிரேயம் தெரியாது. அப்ப ராஜா என்ன தீர்மானிக்கிறார் என்று சொன்னால், இதை வாசித்து இதுக்கு விளக்கம் சொல்லக்கூடியவனை என்னிடத்தில் அழைத்து வா என்று சொல்லுகிறார். இதை வாசிக்கணும், இதுக்கு விளக்கம் சொல்லணும். தன்னிடத்தில் இருக்கக்கூடியவர்களெல்லாம் போயிட்டு அதற்கான விளக்கத்தை கொடுத்துட முடியும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவர்களால் கொடுக்க முடியவில்லை. அருமையான தேவச்சனமே, நீங்கள் எல்லோரும் வேதத்தின் வெளிப்பாடு எடுத்து பேசிட முடியாது. ஏன்னா வேதத்தின் வெளிப்பாடு இப்போ எப்படி இருக்குன்னா, ஆப்பிள் பழத்தை சாப்பிட்டு ஆதாம் உண்டானு இருக்கு. அப்ப அது தீட்டான பொருள்னா ஆதாமும் ஏவாளும் உண்டது ஆப்பிள் தான். ஆப்பிள் பாவத்தை விளைவிக்கும்னா இன்னைக்கு கிலோ கணக்கில் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அப்ப கிறிஸ்தவ உலகம் எவ்வளவு மோசமா இருக்குன்னு பாருங்க. தேவன் விலக்கினதை நம்ம உட்கார்ந்து என்ன பண்றோம்? ஆரோக்கியம் என்று சொல்லி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அப்ப தேவன் இப்ப என்ன பண்ணணும்? எல்லாரையும் ஏதேன் தோட்டத்தை அடிச்சு வரட்டணுமா இல்லையா? ஒரு சர்ச் இருக்காது. எல்லாரும் ஆப்பிள் சாப்பிட்றவங்க எல்லாம் வெளியே போ, எல்லாம் கிளம்பிடுவீங்க. ஏன்? ஆப்பிள் சாப்பிட்டுருக்கோம். பிறந்தாலும் இது வரைக்கும் ஆப்பிள் சாப்பிடாம யாராவது இருக்கிறீங்களா? அப்படி யாராவது இருந்தால் கை தூக்கிடுங்க. தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், ஏதேன் தோட்டம் காத்திருக்கிறது. அப்படி இல்லை இல்லையா? ஆப்பிளை சாப்பிட்டுட்டோம். அப்போ ஆதாமும் ஏவாளும் சாப்பிட்டது ஆப்பிள் இல்லை. அப்ப இங்க என்ன பிரச்சனைனா, விளக்கம் 1000 பேர் கொடுக்கலாம், எது உகந்தது விளக்கம்? வேதத்தின் வெளிப்பாடு என்பதை எல்லாராலும் கொடுக்க முடியாது. அப்ப தேடுகிற போது ஒருத்தர் கிடைக்கிறார், அவர்தான் தானியேல். அல்லேலூயா. தானியேலை அழைத்து அனுப்புகிறார்கள். தானியேல் எங்க இருக்கான், அவனை கூப்பிடுப்பா அப்படின்னு. தானியேலை குறித்து சொல்லுகிற போது சொல்லுகிறார்கள், அவர் நேபுகாத்நேச்சர் இருந்த காலத்திலே அவர் என்ன பண்ணுவாரு?
இந்த மாதிரி ஏதாவது புரியாத புதிருக்கெல்லாம் அவர் தான் விளக்கம் சொல்லுவார், அவரை முதல்ல கூட்டுவாங்க அப்படின்னு சொல்லுகிற போது தானியேல் தேடப்படுகிறார். ஆனால் ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், தேவன் பேசின மொழி ராஜாவுக்கு புரிவதற்காக அல்ல, தானியேலுக்கு புரிவதற்காக. அல்லேலூயா. தேவன் தன்னுடைய ஊழியக்காரனுக்கு புரியும் வண்ணமாக தான் பேசுகிறார். இதுதான் நீங்க எங்க புரிஞ்சுக்கணும்னா, லட்சக்கணக்கான ஜனங்கள் கூடியிருக்கிறாங்க, தேவன் ஓமையாக பேசினார், மக்களுக்கு எதுவும் புரியல. ஆனால் அந்த ஓமையின் விளக்கத்தை பெற்றுக்கொண்டது யாரு தான்? அப்போஸ்தலர்கள் தான், சீஷர்கள் தான் அதை பெற்றுக்கிட்டாங்க. அப்ப எல்லோருக்கும் வேத வசனம் புரியாது. இவ்வளவு கடினமா பேசுறீங்களே, என்னதான் பேசுறான்னு புரியல, சப்ஜெக்டே இல்லையே, ஆசீர்வதிக்கிறார் ரட்சிக்கிறார்லாம் காணவே இல்லையே, மொத்த மெசேஜை பார்த்தாலும் இல்லையே, இருக்காது. ஏன்? ஆசீர்வதிக்கிறார், விடுவிக்கிறார், ரட்சிக்கிறார் பேசுறதுக்கு நாங்க தேவையில்லை, எல்லாராலையும் பேசிட முடியும். ஒரு சின்ன பிள்ளையை கூப்பிட்டா கூட திடீர்னு எடுத்து ஆபிரகாமை ஆசீர்வதித்தார் உங்களை ஆசீர்வதிப்பார், ஈசாக்கை ஆசீர்வதித்தார் உங்களை யாக்கோபை ஆசீர்வதித்தார் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆசீர்வதிப்பார் எப்போ? அப்ப ஆசீர்வதிப்பார் என்பதை சொல்லுவது பெரிதல்ல பைபிள்ல இருந்து. அப்ப பைபிள்ல சிலரை வேதத்தின் வெளிப்பாடுக்காக தேவன் வைத்திருக்கிறார். அப்ப தானியேல் எல்லாரும் தேடுறாங்க. தானியேல் எதற்காக தேடப்படுகிறார் அப்படின்னா, இந்த தானியேலின் புஸ்தகத்தில் சொல்லப்பட்டபடி இந்த மெனே மெனே தேகேல் பார்சினுடைய விளக்கத்தை கொடுப்பதற்கு, அதனுடைய விளக்கம் அதில் கொடுக்கப்படுது. அதற்கு வாசிங்க, மேனேனா என்னன்னு வாசிங்க.
இந்த வசனத்தின் அர்த்தமாவது, மெனே என்பதற்கு தேவன் உன் ராஜ்யத்தை மட்டிட்டு அதற்கு முடிவுண்டாக்கினார் என்றும், தெக்கேல் என்பதற்கு நீ தரசிலே நிறுத்தப்பட்டு குறைய காணப்பட்டாய் என்றும், பேரேஸ் என்பதற்கு உன் ராஜ்யம் பிரிக்கப்பட்டு மேதியருக்கும் பெர்சியருக்கும் கொடுக்கப்பட்டது என்றும் அர்த்தமாம் என்றான்.
அல்லேலூயா. இப்போ மெனே என்பதனுடைய அர்த்தம் இவ்வளவு பெருசான்னு கேட்டா இல்லை. அதான் நான் சொல்ல வரேன். மெனே என்பதனுடைய அர்த்தம் இவ்வளவு பெருசான்னு கேட்டா இல்லை. ஆனால் தானியேல் சொன்ன அர்த்தமும் சேர்த்து அங்கு குறிக்கப்படுது. உதாரணத்திற்கு மெனே இருக்கு. மெனே என்பதற்கு மேனேனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பைபிளில் நீங்க பல அளவுகோலை பார்க்க முடியும். உதாரணத்திற்கு கேரா என்கிற அளவுகோல் இருக்கு, பெக்கா எனக்கூடிய அளவுகோல் இருக்கு, சேக்கல் எனக்கூடிய அளவுகோல் இருக்கு, தாலந்து இருக்கு, ராத்தல் இருக்கு, இதே மாதிரி மேனா. இப்போ இந்த மேனா என்பதுனா ஒரு அளவு, இத்தனை சேக்கல் கேள்விப்பட்டீங்களா இல்லையா? பைபிளில் நம்ம எங்கேயாவது பார்த்துக்கோங்க. இத்தனை ராத்தல் கேள்விப்பட்டீங்களா இல்லையா? உதாரணத்திற்கு என்னன்னா, விலை உயர்ந்த எண்ணெயை வைத்து பாதத்தை கழுவுகிற போது அங்கு குறிப்பிடப்படுது. உதாரணத்துக்கு ஒன்று வாசித்துருங்களேன், யாத்திரையாகமம் எடுங்க, அதனுடைய 38:26 வாசிங்க.
எண்ணப்பட்டவன் தொகையின் சேர்ந்த 20 வயது முதற்கொண்டு அதற்கு மேற்பட்ட 6,30,550 பேர்கள் ஒவ்வொரு தலைக்கு பரிசுத்த ஸ்தலத்தின் சேக்கலின்படி அரை சேக்கலாகிய பெக்கா என்னும் விழுக்காடு சேர்ந்தது.
அப்போ சேக்கல் பார்த்தீங்க, பெக்கா பார்த்தீங்க, ஒரே வசனத்தில் ரெண்டு அளவுகோல். சேக்கல் என்பது அளவு, பேக்கல் அதாவது பேக்கா என்பதும் அளவு தான், ரெண்டுமே அளவு தான். அப்ப இங்க அளவுகள் என்பது பைபிள்ல இருக்கிற மாதிரி எபிரேயத்தில் மெனே என்பது ஒரு அளவு.
அந்த அளவை குறித்து, அளவு அவ்வளவுதான், மேனே என்பது அளவு. ஆனால் அந்த அளவுக்கு அர்த்தம் இருக்கிறது, அது தானியேலால தான் கொடுக்க முடியும். இப்ப நீங்க கேட்கலாம், வெறும் எபிரியத்தை வாசிக்க தானியேல் தான் தேவையா? இல்ல. ஆனால் அந்த எபிரியத்திற்கு விளக்கம் சொல்ல தானியேல் தேவை. அல்லேலூயா. வெறும் மேனையை வாசிப்பது அது வெறும் ஒரு அளவுதான். ஆனால் அதன் மூலமாக தேவன் என்ன சொல்ல விரும்புகிறார் என்பதை யாரால தான் சொல்ல முடியும்? தானியேலால தான் சொல்ல முடியும். அப்ப மேனே என்கிற ஒரு வார்த்தையினூடாக வெளிப்பாட்டை கொடுக்க யாரால தான் முடியும்? தானியேலால தான் முடியும். அப்ப அங்க வெளிப்பாடு எழுதப்படவில்லை, வெறும் மேனே என்கிற ஒரு சொல் எழுதப்பட்டது. மேனே என்றால் ஒரு அளவு. அப்ப அந்த அளவை வைத்து தானியேல் கொடுத்த விளக்கம் என்ன? அதை வாசிங்க. மேனே என்பதற்கு என்ன அர்த்தம்?
தேவன் உன் ராஜ்யத்தை மட்டிட்டு அதற்கு முடிவுண்டாக்கினார் என்றும்.
மட்டிட்டு அதற்கு முடி உண்டாக்கினார். இப்போ மட்டிட்டு என்பது தேவன் அளந்தார், ஒரு அளவுகோல் கடந்து வந்தது. இது மேனையினுடைய உண்மையான விளக்கம், மட்டிட்டார். நீங்கள் இதை திருவிவிலியத்தில் பார்த்தீங்கன்னா வரையறுத்தார் அப்படின்னு இருக்கும். வரையறுப்பதுன்னா என்னது? ஒரு லிமிட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. தம்பி, இதுக்கு மேல நீ ஓட முடியாது, உனக்கு முடிஞ்சிச்சு. அப்ப எபிரேயத்தில் எல்லாருக்கும் ஒண்ணு புரிந்தது, மேனே என்றால் அளவு. தேவன் ஒரு அளவை வச்சுட்டாரு. இப்போ தானியேல் கொடுக்கிற விளக்கம் என்ன? அளவு என்ற சொல்லை தேவன் உச்சரித்தார். அதன் காரணம் என்ன என்று சொன்னால், உன்னுடைய ராஜ்யம் முடிந்து போயிற்று. அல்லேலூயா. அப்ப மேனே என்றால் ராஜ்யம் முடிந்து போனது அல்ல, மேனே என்றால் அளவு வகுக்கப்பட்டது. அப்ப உங்களுடைய வாழ்க்கைக்கும் என்னுடைய வாழ்க்கையிலும் மேனே கடந்து வரும், ஒரு அளவு வைக்கப்படும். அந்த அளவு வைக்கப்படுகிற போது உங்களுடைய வாழ்க்கையும் அவனுடைய வாழ்க்கை போல முடிந்து போகும். அல்லேலூயா. அவர் ஒரு கட்டத்தில் அவர் வரையறுக்க ஆரம்பிப்பார், ஒரு கட்டத்தில் அவர் அளவு பார்க்க ஆரம்பிப்பார். எப்படி நம்ம அளவு பார்க்கிறோம்? சென்டிமீட்டர் மீட்டர்னு சொல்றோம் இல்லையா? இதுதான் உங்களுக்கு புரிதலுக்காக சொல்றேன். இத்தனை மீட்டருங்கிறோம். அப்போ இத்தனை மேனேனா என்னது? மேனே என்பது என் தேவன் அளவு குறித்து விட்டார். 10 சென்டிமீட்டர் தான் இருக்கும்னா 10 சென்டிமீட்டர் தான், 10 நாள் தான் உயிர் வாழ்வேனா 10 நாள் தான். அப்ப மேனே என்கிற வார்த்தை என்பது உங்களுடைய வாழ்க்கையின் அளவு. அப்ப அளவை தேவன் நிர்ணயித்த உடனேயே தானியேல் அதற்கான விளக்கத்தை சொல்லுகிறான், வெளிப்பாட்டை சொல்லுகிறான். உன் ராஜ்யம் முடிந்து போக போகிறது என்று சொல்லி. அல்லேலூயா. இப்போ நீங்க என்ன யோசிக்கணும்னா, என் தேவன் எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு வரையறையை வைத்திருக்கிறார். அவர் மேனே என்பதை எல்லாருடைய வாழ்க்கையிலும் வைத்திருக்கிறார். அந்த அளவு நூல் என்பது எல்லாருடைய வாழ்க்கையிலும் பிடிக்கப்படுகிறது. நீங்கள் அதை மீறுகிற போது நீங்கள் தண்டிக்கப்படுகிறீர்கள், நீங்கள் அதற்கு கீழ்ப்படுகிற போது நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறீர்கள். அல்லேலூயா. அப்ப மேனே என்கிற சொல் வெறுமனே அந்த ராஜாவுக்கான சொல் அல்ல, உங்களுக்கும் எனக்குமான சொல். அல்லேலூயா. இப்ப மேனே என்பது வந்துட்டாலே உங்களை தேவன் உணர்த்த விரும்புகிறார், உன் ஆயுசு காலங்கள் அளவிடப்படுகிறது என்று சொல்லி. அல்லேலூயா.
உங்களுக்கும் எனக்கும் ஒரு லிமிட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறார். அதை தாண்டி நீங்க வாழ முடியாது. இங்க இருக்க எத்தனை பேர் 200 வருஷம் வாழ்ந்துருவீங்க? அப்படி யாராவது இருக்கிறீங்களா? குறைந்தபட்சம் என்னுடைய நண்பர்கள்ட்ட நான் பேசுகிற போது இன்னும் ஓரளவுக்கு நமக்கு வயசாயிடுச்சு போல அப்படின்ட்டு 70-80 வயசுக்கு அப்புறமே நம்ம பாரமாயிடுறோம். அப்படி இருக்கிற பட்சத்தில் என் தேவன் ஒவ்வொருடைய வாழ்க்கைக்கும் ஒரு அளவுகோலை வச்சிருக்கிறார். நீங்க உதாரணத்திற்கு ஒரு பொழுதை தாண்ட தாண்ட ஒவ்வொரு காலத்துக்கிட்டதை 30 வயசு 40 வயசு 50 வயசு தாண்டும் போது இறுதியில் உங்க மனதுக்கே சில விஷயங்களை செய்வதற்கு தைரியம் இருக்காது. இதுக்கு மேலே எங்க ஊர் சுத்திக்கிட்டு, இதுக்கு மேலே எங்க போய் அங்கே போய் பேச இங்கே போய் பேச வந்துருது இல்லையா? மனநிலைகள் என்னவா மாறிடுதுன்னா நம்முடைய வாழ்க்கை முடிய போகிறது, இனி நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை தான், அவங்களுக்காக வாழுவோம், இப்படிலாம் மாற்றங்கள் ஏற்படுது. ஏன்? எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு அளவு இருக்குது. இப்ப ராஜாவுடைய வாழ்க்கையில் ஒரு அளவு வைக்கப்படுது, உங்களுக்கும் எனக்கும் ஒரு அளவு வைக்கப்படுது. அப்போ இந்த அளவுக்கு உட்பட்டு தான் நீங்களும் நானும் வாழ்ந்தாக முடியும். அல்லேலூயா. இப்போ என்ன சிக்கல்னா, 70 வருஷம் 80 வருஷம் வாழ போற நீங்க இந்த வார்த்தை என்னைக்கு வருதோ அன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கை முடிந்து போக போகிறது. ஏன்னா இந்த ராஜா இந்த எழுதியதை எப்போது பார்த்தாரோ அன்று இரவு அவர் இறந்து போகிறார். எழுதப்பட்டுடுச்சு, எழுதப்பட்டதை பார்த்துட்டாரு, விளக்கம் தெரிஞ்சிடுச்சு. என்னது, வாழ்க்கை முடிய போகுது, முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான். எதையாவது சரி செய்ய முடிஞ்சிச்சா? எதையுமே சரி செய்ய முடியல. அவர் செஞ்ச தவறு என்ன தெரியுமா? அவர் என்ன பண்ணாரு? எருசலேம் என்கிற ஒரு தேசம் இருக்கு, அவர்களை அடித்து உடைத்து பாபிலோன் ஆட்சி வருது. நேபுகாத்நேச்சர் வரார், அவருடைய வழியில் இவரும் வராரு, இவருடைய ராஜ்யம் நடந்துகிட்டு இருக்குது. இவர் பண்ணின தப்பு என்னன்னா, எருசலேம் ஒரு பார்ட்டி வைக்கும் போது, டேய் அந்த சர்ச்சில் நிறைய கிண்ணம் இருந்துலடா, எடுத்துட்டு வாடா. எதுக்கு? என் பொண்டாட்டி வப்பாட்டிக்கெல்லாம் இதுல வந்து ஜூஸ் ஊற்றி கொடு, திராட்சை ரசம் ஊற்றி கொடுன்ட்டான். அவன் நமக்கு இது ஒரு பிரச்சனையாயான்னு தோணும். ஏன்? கோயிலும் இல்லை, இடிச்சாச்சு இல்லையா? உண்மையை பார்க்கணும். எருசலேம் கோயில் இடிக்கப்பட்டுடுச்சு. அதை சூறையாடி கொண்டு வந்த பொருளை எங்கேயோ ஒரு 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 ஓரமாக ஒதுக்கி போட்டிருப்பானுங்க. ஏ அதை எதுக்குடா ஒதுக்கி கிடக்கு, எடா எடுத்து அதில் காப்பி போட்டு கொடுறான்னா இது சாதாரணமான விஷயம். நீங்கள் நினைக்கலாம், ஒருவேளை சர்ச்சில் இருக்கக்கூடிய விஷயத்தை வீட்டில் வச்சு நம்ம காப்பி குடிக்கிறது சாதாரணமான விஷயம்ட்டு. ஆனால் என் தேவன் அதை தனித்து பார்க்கிறார். எனக்கான பொருளை குடிக்கிறது நீ யாரான்ட்டு. அல்லேலூயா. அப்ப தேவனுக்கான பொருளை நீங்கள் எடுக்கிற போது என் தேவன் என்ன பண்றது இல்ல, அதை மன்னித்து விடுவதில்லை, அதற்காக தண்டிக்கிறார். அந்த தண்டனை ரொம்ப பெருசு. அல்லேலூயா. அதான் சொல்றாரு, நீ இந்த உலகத்துல யாரு கூட வேணாலும் விளையாடிக்கலாம், தேவன்கிட்ட விளையாடாத, தேவ காரியத்துல விளையாடாத. தேவனுடைய பணம் ஒரு ரூபா வந்துட்டுனா உடனே வரைஞ்சுக்கிட்டு வந்து கணக்கு கேட்பார். அல்லேலூயா. ஏன்? அது தேவனுடைய பணம். தேவ சமூகத்திலிருந்து தேவனுக்கு சேர வேண்டியதையோ அல்ல தேவனுக்கான பொருளையோ நாம் திருடி கொண்டால் என் தேவன் வந்து அதற்கு கணக்கு கேட்பார். இந்த ராஜா பண்ணின ஒரு சின்ன தவறு என்ன தெரியுமா? ஒதுங்கி கிடக்கிற அந்த பாத்திரத்தை எடுத்து ஜூஸ் குடுறான்.
அந்த கிண்ணத்தை எடுத்து திராட்சரசத்தை ஊத்தி பொண்டாட்டிக்கு வப்பாட்டிக்கு பிரபுக்களுக்கு கொடுத்து முடிச்சான். கை வந்து எழுதுது. மேனே மேனேன்னு எழுதும் போதே தலைவர் புரிஞ்சுக்கணும், நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோம். இவனுக்கு இந்த மேல தெரியாம யாரையாவது கூப்பிட்டு அனுப்புறா, யாரையாவது கூப்பிட்டு அனுப்புறா, இது என்னன்னு எனக்கு தெரிஞ்சாகணும்டா, எனக்கு தூக்கம் வரடா அப்படின்னு இருக்கும்போது தானியேல் வந்து சொல்றாரு, உன் ராஜ்யம் நிறைவு பெற போகிறது, உன் ராஜ்யம் முடிவடைய போகிறது. சரி செய்ய வாய்ப்பில்லை. வெளிப்பாடு கிடைத்த அடுத்த நொடி அன்று இரவு மரணம், ராஜ்யம் மாற்றப்படுகிறது. அல்லேலூயா. அருமையான தேவ ஜனமே, நீங்கள் எப்பொழுது தேவனுக்கு விரோதமாக செயல்படுகிறீர்களோ, எப்பொழுது தேவனுக்குரியதை வஞ்சிக்கிறீர்களோ, எப்பொழுது தேவனுக்குரியவற்றிலிருந்து தேவனுக்கு உண்மையா இல்லாமல் நடக்கிறீர்களோ, அன்று உங்கள் கண் முன்னதாக எழுதப்பட வேண்டிய வார்த்தை தான் மேனே என்பது. அல்லேலூயா. மேனே என்கிற வார்த்தை எழுதப்பட்டது என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை முடிவடைய போகிறது என்பது அர்த்தம். அப்படின்னா நான் இன்னைக்கு தேவனுடைய சமூகத்தில் எதையாவது வஞ்சித்திருக்கிறேனா? ஏன்னா மே என்பது எழுதப்பட்ட விஷயமே நமக்கு தெரியாது. தானியேல் வந்து தான் அந்த விளக்கி ஆகணும். அல்லேலூயா. இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில் ஒருவேளை அது எழுதப்பட்டிருக்கலாம். ஆனால் எல்லாருடைய வாழ்க்கையிலும் இதுதான் நீதி. இந்த 4 வார்த்தை தான் வாழ்க்கை. முதல்ல ஒரு அளவுகோலை வைக்கிறார். அடுத்தபடியான அந்த தேகேல் என்கிறதுக்கு விளக்கத்தை வாசிக்கலாம்.